அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய கிருபையினால் தற்காலத்திலே இபாதத் வணக்க வழிபாடு செய்பவர்கள் அதிகரித்து கொண்டுதான் உள்ளார்கள். 10-20 வருடங்களுக்கு முன்பதாக இல்லாத அளவு மக்களிடத்தில் இபாதத் அதிகம் உள்ளது. மஸ்ஜிதுகள், மதரசாக்கள் அங்காங்கே அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஆலிம் உலமாக்கள், நல்ல விஷயங்களை சொல்கிற இணையதளங்கள், இவ்வாறாக பல விஷயங்கள் தீனை எடுத்து வைக்கக்கூடிய வழிகள் அதிகமான வழிகள் வந்துவிட்டது. ஆனால் மக்களிடத்தில் பண்பும் ஒழுக்கமும் மாறி உள்ளதா, சிறந்ததாக இருக்கிறதா என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் நம்மிடத்திலே இருக்கும். ஒருவனுடைய பண்பை அவனுடைய நடை, உடை, பாவனை வைத்து படம் பிடித்து காட்டுவதைப் போல் பல நேரங்களில் அவனது பேச்சும் அவனை எப்படிப்பட்டவன், நல்லவனாக, கொடியவனாக, மென்மையானவனாக நம்முடைய பேச்சு பிறரிடத்திலே நம்மை பிரதிபலிக்கச் செய்யும். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்சி நடங்கள், நேர்மையான சொல்லையே கூறுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறியிருப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே, சூரியன் உதிக்குகிற ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு மூட்டிற்கும் இணைப்பு, அந்த இணைப்புக்கு தான தர்மங்கள் செய்வது, சதக்கா கொடுப்பது அவசியம் என்று சொல்லுகிற பொழுது நபி அவர்கள் சொல்லுவார்கள், நல்ல விஷயத்தை பேசுவதும் தர்மம் என்று சொல்லுவார்கள். நம்ம இபாதத்தை மட்டும், தொழுகை நோன்பை மட்டும் செய்தால் நன்மை அல்ல. நல்ல பேச்சை பேசுவது, பிறருடைய மனம் புண்படாமல் பேசுவது, பிறருடைய குறைகளை பேசாமல் இருப்பது, புறம் பேசாமல் இருப்பது மிக உயர்ந்த ஒரு அமல். இதெல்லாம் செய்யாமல் இருப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, அல்லாஹ்வின் தூதரே, உங்களை நான் கண்டால் எனது உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது, எனது உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது, கண் குளிர்ச்சி அடைகிறது, எனக்கு அனைத்து பொருட்களை பற்றியும் சொல்லுங்கள் என்றேன். அதற்கு அனைத்தும் அல்லாஹ் நீரிலிருந்து படைத்தான் என்று சொல்லிவிட்டு அந்த சஹாபி கேட்பார், எந்த காரியத்தை நான் செய்தால் சொர்க்கம் செல்வேனோ அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகிற பொழுது, சலாத்தை பரப்புங்கள், நல்ல பேச்சை பேசுங்கள், உறவுகளை இணைந்து வாழுங்கள் என்று சொல்வார்கள். நல்ல பேச்சு என்பது நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயம். கெட்ட பேச்சு, பிறரை புண்படுத்துகிற பேச்சு, பிறரை காயப்படுத்துகிற பேச்சு அனைத்தும் சில நேரங்களில் நம்முடைய பேச்சும் நரகத்திற்கு கொண்டு சென்றுவிடும். எனவே நல்ல பேச்சை பேசுவோம், அல்லாஹுவின் நெருக்கத்தை பெறுவோம், மக்களின் அன்பை பெற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பேரித்தம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், அதுவும் இல்லையானால் இனிய சொல்லை கொண்டாவது காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நல்ல சொல்லை சொல்கின்ற பாக்கியத்தையும் பிறருடைய உள்ளமும் கஷ்டப்படாமல் சஞ்சலப்படாமல் நல்ல பேச்சுகளை பேசி ரப்பின் நெருக்கத்தையும் சொர்க்கத்தையும் அடைகின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தருவானாக.